விஜயாவும் சிந்தாமணியும் சேர்ந்து மீனாவுக்கு செய்யற துரோகத்தை முறியடிச்சு இங்க மீனா ரெண்டு பேர் முகத்திலையும் கரிய பூசுனா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மண்டபத்தோட பூ டெக்கரேஷனை கண்டிப்பா முடிக்க கூடாது அப்படின்னு இங்க விஜயா எவ்வளவோ திட்டம் போட்டோம். ஆனா இங்க மீனாவோ ரொம்ப திறமையாவே வீடியோ கால் மூலயமா மண்டபத்துல இருக்க வேலை செய்யற எல்லார்கிட்டயும் இங்க சொல்ல அங்க இருந்த எல்லாருமே சக்சஸ்ஃபுல்லா டெக்கரேஷனையும் முடிச்சு இதுவும் இந்த ஆர்டர் நல்லபடியா முடிஞ்சுதுன்னு சொல்லிட்டு இங்க மாலை வாங்கிட்டு வந்து இங்க மீனா கழுத்துல போட இதையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த விஜயா, எப்படி இவ நம்ம அவ்வளோ தூரம் தடுத்தோம், கடைசியில இவ எப்படிதான் அந்த டெக்கரேஷனை முடிச்சா, ஐயோ இந்த விஷயம் மட்டும் சிந்தாமணி மேடத்துக்கு தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் பயங்கர கோவப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி இங்க விஜயாவும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்க முத்து அண்ணாமலை கிட்ட சொல்றாரு, அப்பா மீனா பெரிய மண்டபத்துல ஒரு பெரிய பூ ஆர்டர் எடுத்திருந்தால அதை நல்லபடியா முடிச்சிட்டாப்பா, நல்ல லாபம் கிடைச்சிருக்கு, இனிமே ஆர்டர் நிறைய வரும்பா அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தோட இங்க முத்துவுமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. முத்து மீனாவை ரொம்ப பெருமையா பேசுறத இங்க விஜயாவும் ரோகிணியும் ரொம்ப வயித்தெரிச்சலோட பாத்துக்கிட்டு இருக்காங்க. அங்க இருந்த ஸ்ருதியுமே சொல்றாங்க, மீனா வாழ்த்துக்கள், இந்த மாதிரி நீங்க நிறைய ஆர்டர் எடுத்து பெரிய அளவுல பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இங்க ஸ்ருதி சொல்ல, ஸ்ருதி நீங்க எங்களுக்கு பணம் கொடுத்து உதவலனா கண்டிப்பா என்னால இந்த ஆர்டரை சக்சஸ்ஃபுல்லா பண்ணிருக்க முடியாது, உங்களுக்கு தான் என்னோட நன்றி சொல்லணும் அப்படின்னு இங்க மீனா சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மீனா, நீங்க என்னோட சிஸ்டரா இருக்க வச்சுதான் உங்களுக்கு நான் உதவி பண்ணேன், மத்தபடி நீங்களும் நானும் வேற ஒருத்தவங்க இல்லையே, எப்போ உங்களுக்கு பண உதவி வேணும்னாலும் என்னையும் ரவியும் தாராளமா நீங்க கேட்கலாம் அப்படின்னு இங்க ஸ்ருதியுமே ரொம்ப பெரும்பான்மையா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் எப்பவும் போல இங்க விஜயா பார்வதி வீட்டுக்கு டான்ஸ் கிளாஸ்க்கு போறாங்க. அங்க வந்த சிந்தாமணி ரொம்ப டென்ஷனாவே வீட்டு உள்ள வராங்க. அதை பார்த்ததும் இங்க பார்வதி எதிரில் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு, பார்வதி எனக்கு கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, ஒரு கப் காஃபி எடுத்துட்டு வாயேன் அப்படின்னு இங்க விஜயா சொன்னதுமே இங்க பார்வதிக்கோ இவங்க எதுவோ பேச போறாங்க, ஆனா நான் கேட்க கூடாதுன்னு தான் இந்த விஜய என்ன காஃபி போட அனுப்பி விடுறா, இல்ல இவங்க என்னதான் பேசுறாங்கன்னு நம்ம ஒட்டு கேட்போம் அப்படின்னு இங்க பார்வதியுமே கிச்சனுக்கு போற சாக்குல அங்க நின்னு இவங்க பேசுறதையும் கேக்குறாங்க. இங்க சிந்தாமணி விஜயா கிட்ட சொல்றாங்க, என்ன விஜயா மேடம், நான் தான் உங்களுக்கு அத்தனை தடவை படிச்சு படிச்சு சொன்னல, இந்த நாள்ல கண்டிப்பா அந்த மீனாவை வெளியே அனுப்பாதீங்கன்னு, அப்படி இருந்தும் அந்த மண்டபத்துக்கு போய் கடைசியில பூ டெக்கரேஷனையும் முடிச்சிருக்கு, எப்படி இதெல்லாம் நடந்தது, என்ன மேடம் உங்ககிட்ட ஒரு வேலை கொடுத்தா அதை சொதப்பி வச்சிருக்கீங்களே அப்படின்னு சிந்தாமணி கேட்க, ஐயோ மேடம் உங்களுக்கு தெரியுமா, அந்த பூக்காரி வீட்டை விட்டு வெளியவே நான் போக விடல, எனக்கு கை வலிக்குது தலை வலிக்குதுன்னு ஏதேதோ சொல்லி நானும் வீட்டில தான் இருக்க வச்சேன். ஆனா அந்த பூக்காரி பயங்கரமா ஒரு திட்டம் போட்டு வீடியோ கால் மூலயமா அந்த வேலையை முடிச்சிருக்கா. இந்த விஷயம் எனக்கே தெரியாது. அந்த மீனாவோட புருஷன் முத்து தான் மாலை எடுத்துக்கிட்டு வந்து மீனா கழுத்துல போடும்போது தான் இந்த விஷயமே எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு இங்க ரொம்ப டென்ஷனாவே இங்க விஜயா சொல்லிக்கிட்டு இருக்க, இங்க சிந்தாமணி இருந்துகிட்டு, என்ன மேடம் ஒரே வீட்டுல இருக்கீங்க, அவங்க வீட்டுல என்ன பண்றாங்கன்னு கூட நீங்க கவனிக்க மாட்டீங்களா? என்னங்க மேடம் உங்ககிட்ட ஒரு வேலை கொடுத்தோம், கடைசியில அதை நீங்க இப்படி ஒரு சொதப்பல் பண்ணிட்டீங்களே. என்கிட்ட விட்டு இருந்தா கூட நான் இந்த பூ டெக்கரேஷன் ஆர்டரை எப்படியாவது பண்ண விடாம விட்டிருப்பேன் அப்படின்னு இங்க சிந்தாமணி சொன்னதும், இங்க பாருங்க சிந்தாமணி மேடம், அதெல்லாம் விடுங்க, அந்த பூக்காரி ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆளுலாம் கிடையாது. அடுத்தடுத்து எதனா டெக்கரேஷன் ஆர்டர் வந்தா சொல்லுங்க, கண்டிப்பா நான் அதை தடுத்து நிறுத்துறேன். அவ வளரவே கூடாது. எனக்கு அவளை சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது மேடம். என்ன பண்ணி தொலையிறது? என் புருஷன்தான் ஊர்ல இல்லாத நல்ல மருமகன் சொல்லிட்டு அந்த முத்துவுக்கு கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். அவ என்னைக்கு வந்தாலோ அன்னையில இருந்து எனக்கு பெரிய தலைவலிதான் மேடம். இப்ப நான் உங்களுக்கு உறுதியா சொல்றேன், இந்த ஆர்டர் தானே பண்ணிட்டா, இனிமே ஒவ்வொரு ஆர்டர் வரதான் போகுது. அந்த ஆர்டரெல்லாம் நீங்க சொல்லுங்க, கண்டிப்பா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவளை வளர விடாம பண்ணுவோம். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட ரெண்டு மருமகளுங்க தான் சரியான மருமகளுங்க. இந்த பூக்காரியெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது மேடம். அவ கீழே விழணும்னா நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், எந்த ரேஞ்சுக்கு வேணாலும் போவேன் அப்படிங்கிற மாதிரி இங்க விஜயாவும் சொல்லிக்கிட்டு இருக்க, இங்க சிந்தாமணியோ சரிதான், இந்த ஒரு தடவை ஏதோ இந்த விஜயாவை மன்னிச்சு விட்டுடலாம், இனிமே இந்த விஜயாவை வச்சே காய் நகர்த்தலாம் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்ட சிந்தாமணி இங்க விஜயா கிட்ட, சரிங்க மேடம், இந்த ஒரு தடவை விட்டுறேன், அடுத்த வாட்டி கண்டிப்பா சொதப்பிடக்கூடாது, பாத்துக்கோங்க அப்படின்னு இங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை இங்க ஒளிஞ்சு மறைஞ்சு நின்னு கேட்டுக்கிட்டு இருந்த பார்வதிக்கு ரொம்ப கோபம் வந்து, இதுக்கு மேல இந்த விஜயாவை நம்ம எதுவும் கேட்காம விடக்கூடாது, பாவம் அந்த மீனா எவ்வளவு நல்லவ, அப்படி ஒரு மருமக கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா இவ என்னன்னா இப்படி ஒரு நாடகத்தை போட்டுக்கிட்டு இருக்கா. விஜயாவை ஏற்கனவே மீனாவை குழியில தள்ளணும்னு பாத்துக்கிட்டு இருப்பா. இதுல இவ வேற புதுசா இந்த சிந்தாமணி வேற வந்து இந்த விஜயா கூட சேர்ந்துகிட்டா. இல்ல, இவங்களோட நட்பை கண்டிப்பா நம்ம சேர்த்து வளர விடக்கூடாது, இப்பவே பிரிச்சு விட்டாதான் சரி வரும், இந்த விஜயாவுக்கு இருக்குது அப்படின்னு இங்க ரொம்ப கோவத்தோட பார்வதி நேரா விஜயா கிட்ட வராங்க. இங்க விஜயா பார்த்துட்டு, என்ன பார்வதி காஃபி கேட்டா சும்மா வந்து நிக்கிற, என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, இங்க பாரு விஜயா, நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஏன் விஜயா, நீயும் ஒரு பொம்பளை தானே, உனக்குன்னு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? அந்த மீனா ஒரு ஏழை பொண்ணா இருந்தாலும் அவ எவ்வளவு நல்லவ தெரியுமா? அப்படிப்பட்ட ஒரு மருமக கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். என்ன பாரு, பெத்த புள்ள மருமகன் இருந்தோம் தோ அனாதையா இருந்துகிட்டு இருக்கேன். ஆனா நீ இவ்ளோ தங்கமான மருமகளை உனக்கு கிடைக்க வச்சுட்டு கடைசியில இந்த சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு நாடகத்தை போட்டு அவளை வளர விடக்கூடாதுன்னு ஒரு திட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இங்க பார்வதி ரொம்ப கோபத்தோட பேச, இங்க விஜயா இருந்துகிட்டு, என்ன பார்வதி, நீ எனக்கு ஃப்ரெண்டா இல்ல அவளுக்கு ஃப்ரெண்டா? என்னமோ அந்த பூக்காரிக்கு அப்படி சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க. இங்க பாரு, நீயும் நானும் நாற்பது வருஷத்து ஃப்ரெண்டு, இப்ப வந்தவளுக்கெல்லாம் நீ சப்போர்ட் பண்ணி பேசாத அப்படின்னு விஜயா சொல்ல, போதும் நிறுத்து விஜயா, இந்த மாதிரி ஒரு கேவலமான எண்ணத்தோட நீ இந்த வீட்டு பக்கம் வராத. அது மட்டும் இல்ல, நீ ஏற்கனவே உன்னோட மனசு அழுக்கு, ஆனா இதோ நிக்கிறாளே இந்த சிந்தாமணி, இவ கூட சேர்ந்துக்கிட்டு இன்னும் வேற நீ தப்பு பண்ணிக்கிட்டே போற. இந்த விஷயம் அண்ணனுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் வீட்டுல பெரிய பிரச்சனையாயிடும், சொல்லிட்டேன். இங்க பாரு, ஒழுங்கா அந்த சிந்தாமணி கூட சேர்றதை விடு அப்படிங்கிற மாதிரி இங்க விஜயா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்த பார்வதி நேரா சிந்தாமணி பக்கம் திரும்பி, உன்னை பார்த்தாலே தெரியுது ஏதோ குடும்பத்தை பிரிக்கிற மாதிரி. நீ இங்க டான்ஸ் கத்துக்க வந்தியா இல்ல குடும்பத்தை பிரிக்க வந்தியா? ஏற்கனவே மீனாவை விஜயாக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சுதான் நீ இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ண சொல்லியிருக்க. நீ இங்க டான்ஸ் கத்துக்க வரேன்னு சொல்லும் போதே எனக்கு சந்தேகமா தான் இருந்தது, இவ்வளோ பெரிய பொம்பளை டான்ஸ் கத்துக்க வருதேன்னு சொல்லிட்டு. இங்க பாரு, இனிமே என் வீட்டு பக்கம் வந்தேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் உனக்கு மரியாதை கெட்டு போயிடும். ஒழுங்கா போயிடு சிந்தாமணி அப்படின்னு இங்க சிந்தாமணியை பார்த்து பயங்கர கோவத்தோட பார்வதி பேச, உடனே விஜயா இருந்துகிட்டு, ஏ பார்வதி, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? எவ்வளோ பெரிய ஆளு நம்ம கிட்ட டான்ஸ் கத்துக்க வந்துருக்காங்க, அந்த பூக்காரிக்க சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இவங்களை வெளியே துரத்தி விடுற அப்படின்னு இங்க விஜயா பேச, இங்க பாரு விஜயா, வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னது அந்த சிந்தாமணிக்கு மட்டும் கிடையாது, உனக்கும் தான். ஒன்னு சொல்லட்டுமா விஜயா, நான் பார்த்து கொண்டு வந்த ரோகிணியை கூட எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. ஆனா என்னமோ மீனா ஒரு பெத்த மகளை மாதிரி தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் அவளுக்கு ஒரு தாயா இருந்து சொல்றேன், அவளை வளர விடக்கூடாதுன்னு நினைச்ச நீ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது. இனிமே என் வீட்டு பக்கம் வராத. பணம் இருந்தா மட்டும் வாழ்க்கையில முன்னேறி வர முடியாது விஜயா. வாழ்க்கையில அன்பு பாசம்னு எல்லாம் இருக்கணும். என்ன மாதிரி அனாதையா இருக்கக்கூடாது. கடவுள் உனக்கு மூணு முத்தான மருமகளை கொடுத்துருக்காங்க. அதுல எதுக்காக நீ பணம் உள்ள மருமகளை மட்டும் தலை மேல தூக்கி வச்சுக்கிட்டு பேசுற? பணமே இல்லாத ஒரு ஏழை பொண்ணான மீனாவை இவ்ளோ கேவலமா நடத்துற. உன்கிட்ட அந்த மீனா என்ன எதிர்பார்க்கறா சொல்லு? எதுவுமே எதிர்பார்க்கல. அவ சொந்த உழைப்புல வளரணும், ஒரு மொட்டை மாடியில வீடு கட்டணும்னு மட்டும்தான் நினைக்கிறாளே தவிர உனக்கு அவ என்ன துரோகம் பண்ணா? தூரத்துல இருக்க நான் அவளை புரிஞ்சுக்கினேன், ஆனா நீ பக்கத்திலே இருந்துகிட்டு அவளுக்கு துரோகம் பண்ணணும், அவளை வளர விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதோ நிக்கிறாளே இந்த சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு ஒரு திட்டம் போட்டு அவளை கீழே தள்ளணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி இங்க மீனாவுக்கு ரொம்பவுமே சப்போர்ட் பண்ணி பார்வதி பேசிக்கிட்டு இருக்க. உடனே இதையெல்லாம் கேட்டுட்டு விஜயா சொல்றாங்க, இங்க பாரு பார்வதி, நீ என்னதான் சொன்னாலும் சரி, அந்த பூக்காரி பூக்காரி தான், என் பணக்கார மருமகளுங்க மருமகளுங்க தான், அவளுங்க கூடலாம் இவளை நீ சேர்த்து வச்சு பேசாத, அதுக்கான மரியாதையே இல்லாம போயிடும் அப்படின்னு சொன்ன விஜயா இங்க சிந்தாமணி பக்கம் திரும்பி, இங்க பாருங்க மேடம், ஏதோ பார்வதி அந்த பூக்காரி மேல கொஞ்சம் அப்படி இப்படின்னு பாசம் வச்சிருக்கா, அதனாலதான் இந்த அளவுக்கு பேசுறா. நீங்க அதை பத்தியெல்லாம் எதுவும் கவலைப்படாதீங்க, நீங்க போங்க மேடம், உங்களுக்கு என்ன வேலை ஆகணுமோ என்கிட்ட சொல்லுங்க, அதை நான் நடத்தி காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி விஜயா சொன்னதும் அங்க இருந்த சிந்தாமணியும் கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் இங்க விஜயாவை பார்வதி சொல்றாங்க, இன்னும் நீ திருந்தவே இல்லைல, நான் இவ்வளவு தூரம் உனக்கு மீனாவோட அருமையை பத்தி சொல்லி சொல்லி புரிய வைக்கிறேன், ஆனாலும் நீ இந்த சிந்தாமணி கூட சேர்ந்து மறுபடியும் மீனாவுக்கு துரோகம் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க. அடச்சி, நீ எல்லாம் ஒரு பொம்பளை, ஒழுங்கா இந்த வீட்டு பக்கம் வராத, இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடு அப்படிங்கிற மாதிரி இங்க பார்வதி சொல்ல உடனே விஜயா இருந்துகிட்டு, பரவாயில்ல பார்வதி, இந்த வீடு ஒன்றும் எனக்கு நிரந்தரம் கிடையாது, எனக்கு என் வீடு இருக்கு, எல்லாம் நாற்பது வருஷம் ஃப்ரெண்டுன்னு சொல்றதுக்கே அவமானமா இருக்கு அப்படின்னு விஜயா சொல்ல, இங்க பாரு விஜயா, அதை நான் சொல்லணும், நீ ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருப்பேன்னு தான் வாங்கிட்ட பழகுன, கடைசியில பார்த்தா கூட இருக்க மருமகளுக்கே நீ துரோகம் பண்ற அப்படின்னு ரொம்ப கோபத்தோட பார்வதியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.